லக்ஸ் பாப்பா லக்ஸ் பாப்பா சோப்பு எடுப்பா, வந்து வாங்கிக்கோப்பா, வந்து பாருங்கப்பா, இங்க கலர் கலரா சோப்பு இருக்கு, வாங்கிக்கோங்கப்பா. வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியல. கையில கிடைக்கிறது கால்ல கிடைக்கிறதுன்னு எல்லாத்தையும் கொண்டாந்து விக்கு விக்குன்னு விக்கிறேன். ஆனா வாங்கறதுக்கு தான் ஒருத்தவங்களை கூட காணல. பாப்போம் பாப்போம், நம்மளுக்குன்னு ரெண்டு மூணு மாங்காய் மடையங்க சிக்காமலா போவோம். இன்னும் பொழுது போறதுக்குள்ள எப்படியும் நம்மளுக்கு வியாபாரம் நடக்கும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு வெரைட்டியா போட்டு வித்துட்டு கிடக்கும். இன்னைக்கு இந்த ரோட்ல கிடந்த சுண்ணாம்பு கட்டி தான் மிச்சம். இதை எழிச்சு சோப்பா போட்டு கொண்டுட்டு வந்திருக்கேன். யாரும் கண்டுபிடிக்காத வாங்கிக்கணும்டா சாமி. ஐயோ கடவுளே, சுண்ணாம்பு கிண்ணாம்புன்னு வாயை விட்டுட்டு இருந்தா அவ்வளவுதான். யாராவது காதுல கேட்டு வந்து மொத்து மொத்துன்னு மொத்திடுவாங்க. இது என்ன சோப்பு தெரியுமா? Lux soap. ஆஹ் Lux சோப்பா? அடே, ஏற்கனவே தான் இந்த சோப்பு பேர்ல நிறைய கடையில விக்குது. எப்படியும் நம்ம கிட்ட வாங்காதவங்க கூட அங்க போய் வாங்கிக்குவாங்க. எதுக்கும் நாம இந்த சோப்புக்கு ஒரு புது பேரா வச்சு போடுவோம். உம் என்ன சோப்பு பேர் வைக்கலாம்? மலர் சோப்? இல்ல இல்ல, அது ஏற்கனவே இருக்கு. அப்ப நந்தினி சோப்? சி, அது நல்லா இல்ல. திவ்யா? இது ரொம்ப கேவலமா இருக்கு. சரி, இதுக்கு என்ன சோப்பு வைக்கலாம்னா rock star. Rock star soap அதான் சூப்பரா இருக்கு. சும்மா ஸ்டார் மாதிரி சும்மா பர பர பரன்னு பறந்து தள்ளிடும். இது என்ன சோப்? Rock star soap. வாங்கம்மா வாங்க, ஓடி ஓடி வாங்க, ஓடி ஓடி வாங்க, சோப்பு வாங்கிட்டு போங்க. வாங்கம்மா வாங்க, ஓடி ஓடி வாங்க, சோப்பு வாங்கிட்டு போங்க.
என்னடி சின்ன பொண்ணு, உனக்கு என்ன மெண்டல் கிண்டல் புடிச்சுக்கிச்சோ? நீ பாட்டு ஓடி வாங்க ஓடி வாங்கன்னு ஏன்டி கூட்டுட்டு கிடக்க?
இக்கோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. இங்க பாருங்க, கட்டி கட்டியா சோப்பு அடிக்க வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு சோப்பு கடை போட்டிருக்கேன், வந்து சோப்பு வாங்கிக்கங்கக்கா.
சோப்பா? இது என்ன சோப்பு? இதுமாரி இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாதே.
கோ, இதுதான் ராக் ஸ்டார் சோப். எங்க நீங்க சொல்லுங்க, rock star, rock star soap.
அடிப்போடி, அது என்ன ராக் ஸ்டாரோ குக் ஸ்டாரோ அதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியாது. அது என்னன்னு முத தெளிவா சொல்லு.
ஏக்கோ, நானும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு ஐட்டமா போட்டு போட்டு வித்துட்டு கிடக்கேன். நீங்களும் வந்து வாங்கிட்டு தான் கிடைக்கீங்க. இன்னைக்கு என்ன ஐட்டம் கொண்டுட்டு வந்திருக்க தெரியுமா? சோப்புக்கா சோப்பு. இந்த சோப்பை நீங்க மேனியில போட்டீங்க, கை காலு முகம்லாம் சும்மா பல பல பலன்னு பல பலன்னு ஆயிடும்க்கா. பல பலன்னு ஆயிடும், பாத்துக்கோங்க.
அடிப்போடி, இப்படி சொல்லி சொல்லி தான் டிவியில் வர விளம்பரத்தை பார்த்து பார்த்து இவளுங்க ரெண்டு பேரும் ஒரு நாளைக்கு ஒரு சோப்பு ஒரு நாளைக்கு ஒரு சோப்பு வாங்கி தொலைக்கிறாளுங்க. நீ வேற சோப்பை வாரியாந்து போட்டுட்டியா? நீ போட்டா பல பலன்னு இருக்குன்னு சொல்றியா? இதுக்கப்புறம் இந்த சோப்பை வாங்காம விடவே மாட்டாளுங்க.
ஏக்கோ என்னக்கா நீங்க, புள்ளிங்க கேட்டுச்சுன்னா நம்ம வாங்கி தரணும். அதுவும் அவங்க பொம்பளை பசங்க இல்லையா ரெண்டு பேரும், அவங்க ஆசைப்பட்டதை சோப்பு என்னக்கா சோப்பு எல்லாமே வாங்கி தாங்க தரணும்.
அடியே சொல்லுவடி சொல்லுவேன், அவளுங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க தான் தலை மேல உட்காந்துட்டு ஜிங்கு ஜிங்குன்னு குச்சி குச்சி ஆடுறாளுங்க. அடியே சீக்கிரம் கல்யாணம் முடிச்சு பிள்ளைங்களை பெத்துக்கொடி, அப்பதான் பிள்ளைங்களோட அருமை என்னன்னு தெரியும்.
எக்கோ எக்கோ அதெல்லாம் நடக்கும்போது பாத்துக்கலாங்க. எக்கோ வந்துட்டீங்க, ஒரு ரெண்டு கட்டி சோப்பை வாங்கிட்டு போறது.
அடியே போடி, கையில ஒத்த ரூபா இல்லை. அது மட்டும் இல்லை, அவளுங்க வர நேரமாயிட்டு உன்னை பார்த்தாளுங்க அவ்வளோதான், இந்த சோப்பை வாங்காம போக மாட்டாளுவ. நான் கிளம்புறடி.
ஹே சிங்கார கண்ணுக்கு மை கொண்டு வா நந்தலாலா, ஏ நந்தலாலா.
யார் அது டோப்பா மாண்டியா இந்த அளவுக்கு ஜாலியால பாட்டு பாடிட்டு வரா?
அடியே சின்ன பொண்ணு, என்னடி டோப்பா கிப்பானிட்டு கிடக்க? என் பேரு சரோஜா, சரோஜான்னு கூப்பிடு, அதுக்கு தானே வச்சிருக்காங்க.
சரோஜாவது குரோஜாவது அதெல்லாம் நல்லா இல்ல. டோப்பா மண்டை டோப்பா மண்டை டோப்பா மண்டை இதுதான் நல்லா இருக்கு. உன் மூஞ்சிக்கு பத்து பொறுத்து பக்கவா இருக்கு.
அடியே நெட்ட கொக்கு, என்னை இன்னொரு வாட்டி டோப்பா மண்டை டோப்பா மண்டன்னு கூட்ட அதுக்கப்புறம் உன் கடையெல்லாம் காலி பண்ணிடுவேன், காலி சொல்லிவிட்டேன்.
அடியே காலி பண்ணடி, அதையும் பாக்குறேன். இங்க பார், வேணும்னா நீ குள்ள கட்டைன்னு வச்சுக்க. ஒண்ணு குள்ள கட்டை, இல்லைன்னா டோப்பா மண்டை.
எக்கோ புஷ்பாக்கா, எதுக்கா குத்து கலாட்ட நின்னுட்டு கிடைக்கீங்க? அவ என்கிட்ட வீம்புக்குன்னு சண்டைக்கு வரா, இது என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிக்கிறது இல்லையா?
ஆ, இருடி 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 சரோஜா, என்ன ஏதுன்னு நான் கேட்டு சொல்றேன். ஏண்டி சின்ன பொண்ணு, அவ நம்ம செட்டு தானடி, அவளை ஏண்டி வெடிச்சிட்டு கிடக்க?
ஆமாக்கா, செட்டு பொல்லாது சேவிங் செட்டு. சேவிங் செட்டா இருந்தா கூட ஒரு பிரயோஜனமா இருக்கும். அந்த செட்டை சேர்த்தது என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
ஆமா, நீ ரொம்ப வாரி கொடுக்குற வள்ளல் பரம்பரை, பத்து ரூபாய் கொடுக்க மாட்டா, கஞ்ச பிசுனாரி. சீ.
ஏய் டோப்பா, இதுக்கப்புறம் நீ ஒரு வார்த்தை பேசுன உன் டோப்பா எல்லாம் கழட்டிட்டு ஓடு ஓடுன்னு துரத்தி விடுவேன், துரத்தி சொல்லிவிட்டேன்.
அடியே நெட்ட கொக்கு, நீ ஏதோ வித்துட்டு கிடக்க, சரி வாங்கலான்னு வந்தேன். ஆனா நீ இவ்வளவு திமிரு மேல பேசும்போது உன் கடை பக்கமே நான் இனி திரும்பவே மாட்டேன், திரும்ப. சீ.
அடக்கடவுளே, இவ என்ன நம்பிக்கிட்டு சோப்பு வாங்க வந்தவளா? இது தெரியாத இவ்வளவு விரட்டு விரட்டுன்னு விரட்டியில விட்டுட்டேன். அடியே அடியே சரோஜா சரோஜாக்கா, எக்கோ எக்கோ நில்லுக்கோ நில்லுக்கோ.
அடியே உன்கிட்ட இனி ஒரு பொருள் கூட வாங்க மாட்டேன்டி. நான் மட்டும் இல்ல, இந்த ஊரு பூரா சொல்லி டமார் அடிச்சு ஒரு பொருள் கூட வாங்காத அளவுக்கு என்ன பண்றேன்னு பாரு.
ஐயோ, ஊர் புறா போய் எதையாச்சும் சொல்லி பறிப்புட்டேன்னா என் வியாபாரம் நடுத்தெருவுல நிக்கும்.
ஏண்டி சின்ன பொண்ணு, இது உனக்கு தேவையா? அவ பாட்டுக்கு எங்கேயோ ஆட்டம் போட்டுட்டு பாட்டு பாடிட்டு வந்துட்டு கிடந்தா. அவ வாயை புடுங்கி இனிமேல் அநியாயமா தெருத்தி விட்டுட்டியே. போ போ, அவ போற வேகத்தை பார்த்தா ஊர் புறா சொல்லி ஒருத்தவங்க கூட உன் கடையில எது வாங்காத அளவுக்கு பண்ணிவிடுவா போல.
எக்கோ என்னக்கா சொல்ற, சும்மா இருக்கா? நான் வேற அவ வாயை வம்புக்கு இழுத்துட்டுன்னு நினைச்சிட்டு கிடக்கேன். நீங்க வேற எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்துற மாதிரில பேசிட்டு கிடக்கீங்க.
சரிடி சரி சின்ன பொண்ணு, கடையை பார்த்து பத்திரமா போட்டு வித்துப்புடு, நான் போயிட்டு வாரேன்.
என்னக்கா இம்புட்டு நேரம் பேசிட்டு கிடந்தீங்க? அட ரெண்டு சோப்பு வாங்கிட்டு போக வேண்டியதானே? ஊர்ல இருக்கிற பெரிய மனசுல நீங்களே வாங்கலைன்னா அப்புறம் யார் வாங்குவாங்க சொல்லு?
அடி போடி, அவ அவ சோத்துக்கு வழி இல்லாத கடக்கா, இவ என்னடானா சோப்பு வாங்கிக்கன்றா. சின்ன பொண்ணு, இந்த பக்கம் என் புள்ளி வரண்டு வந்துச்சுன்னா இந்த பக்கம் வராத அளவுக்கு தெத்தி விட்டுடு.
ச்சே, இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சனே தெரியல. நாளும் சரியில்லை, வர ஆளும் சரியில்லை.
என்ன வசந்தி அக்கா நிக்கிறத பார்த்தா சின்ன பொண்ணு மாதிரி இருக்கு. ஏண்டி சின்ன பொண்ணு மாதிரி இல்ல, சின்ன பொண்ணே தான். இன்னைக்கு ஏதோ எடுத்துட்டு வந்து ஊரை ஏமாத்த வித்துட்டு கிடக்கா போல.
ஆஹா, சிறுத்தை சும்மா விடாதுன்ற மாதிரி ரெண்டு பேரும் வராங்களே, யார் அது? நம்ம வசந்தி அக்காவும் சூரியகாந்தி மண்டியும். வாடி வசந்தி, வா வா, என் கடையை தேடி ஓடோடி வந்த உனக்கு என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும்?
ஆமா, உன் கடையை தேடி ஓடோடி ஓடி அந்த பாரு போட்டி, நான் வழியை பார்த்துட்டு போயிட்டு கிடக்கேன். இவ கடையை தேடி வந்தாங்களா? கடையை தேடி டெய்லியும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கடையை போட்டுட்டு போற. ஆமா, இன்னைக்கு என்ன போட்டு வித்துட்டு கிடக்க? எல்லாம் பொட்டி பொட்டியால இருக்கு.
ஆஹா, இந்த சூரியகாந்தி மண்டிக்கு உலக அழகி நினைப்பு. இவகிட்ட எப்படியாவது தடுக்க ஏமாத்தி வித்து போடுவோம். அடியே சூரியகாந்தி மண்டை, நான் என்ன தெரியுமா போட்டு வித்துட்டு கிடக்கேன்? சோப்புடி சோப்பு, அதுவும் ராக் ஸ்டார் சோப்பு. இந்த மாதிரி சோப்பெல்லாம் நீ எதுலையுமே பாத்திருக்க மாட்டே.
என்னது ராக் ஸ்டோர் சோப்பா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சோப்பை நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
அடியே, இவ எதையாவது சொல்லி இப்படித்தான் வித்துட்டு கிடப்பா.
ஏண்டி வசதி இப்படியெல்லாம் சொல்ற? நான் என்ன கடையில நூறு இரநூறு விற்கிறாங்களே அந்த மாதிரியே வித்துட்டு கிடக்க? வெறும் ஒரு சோப்பு ஐம்பது ரூபாய் மட்டும்தான், தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். அதுவும் இந்த சோப்புல கொஞ்சம் கூட கெமிக்கல் சேர்க்காத முழுக்க முழுக்க அரைச்ச சந்தன கட்டடி, சந்தன கட்டை அதை வெட்டி தான் எடுத்துன்னு வந்து போட்டிருக்கோம். சோப்புல மட்டும் நீங்க குளிச்சிங்க சும்மா பல பலன்னு இந்த ஊர்லயே நீங்க தான் செம்ம ஃபிகரா இருப்பீங்க.
அப்படியாடி சொல்ற சின்ன பொண்ணு? சின்ன பொண்ணு அப்படின்னா எனக்கு ஒரு ரெண்டு மூணு சோப்பு கொடு. இந்த ஊர்லயே நான் போட்டு சும்மா பல பலன்னு ரொம்ப அழகா ஆயிடுவேன்.
ஆமாண்டி சூரியகாந்தி மண்டை, இந்த ஊர்லயே நீ தான் ரொம்ப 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 உலக அழகி.
போடி சின்ன பொண்ணு, என்ன புகழாத. இந்த ஊருக்குள்ளேயே நான் தான் அழகுன்னு நீ சொல்லியா தெரியணும், எனக்கே தெரியாது. சூரியகாந்தி மண்டை, அவளை நம்பி ஏமாந்துராடி. அவ இப்படிதான் ஐஸ் மேல ஐஸ் வச்சு நம்மள கவுத்து போடுவா, கவுத்து சொல்லிவிட்டேன். சோப்பு வாங்க போற சோப்பு வாங்க போறேன்னு சோப்பு கட்டி வைக்கிறதுக்கு பத்தி எதனா சேர்த்து கட்டி வச்சு கொடுத்துட்டு போறா சொல்லிவிட்டேன்.
என்ன வசந்தி அக்கா, உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லைன்னு நினைக்க. எம்புட்டு பொருள் எல்லாம் வித்துட்டு கிடக்க, நீங்க என்னடானா இந்த மாதிரி இல்ல சொல்லிட்டு கிடக்கீங்க.
அடியே, நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாது. கீழே கிடக்குற டப்பாவை பொறி கூட பெயிண்ட் அடிச்சு ரூபா கணக்குல வித்து போடுவ. இந்த சோப்பு கட்டியை நீ எங்க இருந்து தூக்கின்னு வந்தியோ எனக்கு பயமா இருக்குடி, அதுவும் சந்தேகமா கிடக்கு.
என்ன இவன் நம்மளை பத்தி தெரிஞ்சவ மாதிரில பேசிட்டு கிடக்கா? ஆஹா, இப்படியெல்லாம் இருந்தா நம்ம ஒண்ணும் வியாபாரம் பண்ண முடியாதே. ஏக்கோ உங்களுக்கு தெரியாதாக்கா, எங்க மாமா ஜம்மு காஷ்மீர்ல வேலை செய்யறாருன்னு? ஏக்கோ அவரு தாங்க இந்த சோப்பு கட்டியெல்லாம் பேக் பண்ணி அமுச்சு கொடுத்தாரு, ஏழை எளிய மக்கள்லாம் வாங்கட்டும்னு சொல்லி. நீங்க என்னடானா இப்படி எல்லாம் பேசிட்டு கிடக்கீங்க.
ஏண்டி முத காட்டுல இருந்து வந்தது என்ன, இப்ப என்னடி உங்க மாமா அமுச்சு கொடுத்தாருன்னு சொல்லுற? இதுல இருந்தே தெரியலையா இது பொய் பித்தலாட்டன்னு?
ஆமாக்கா, ஜம்மு காஷ்மீர்ல எவ்வளவு காடு மலை எல்லாம் இருக்கு, அந்த காட்டுல இருந்து தான் எங்க மாமா வெட்டி கொடுத்தாரு. அதுவும் எந்த காடு தெரியுமா? அமேசான் காடுக்கா, அமேசான் காடு.
அமேசான் காடு ஜம்மு காஷ்மீர்ல இருக்குதா? இது என்ன புது பொருளையெல்லாம் இருக்கு?
ஆமாண்டி, இந்த ஆப்பிள் எல்லாம் கிடைக்குமே காஷ்மீர், அங்க இருந்து தான் ஏதோ குட்டியா அமேசான் காடு கண்டுபிடிச்சுக்கிறாங்களாம். எல்லாத்தையும் அங்க இருந்து கொடுத்து கொடுத்து விடுறாரு. நானும் உங்ககிட்ட விக்கலான்னு பாக்குறேன், நீங்க என்னடானா என் மேலேயே சந்தேகப்பட்டு ஒண்ணு கூட வாங்க மாட்டீங்க.
ஏக்கோ நீங்க வாங்குறீங்களோ இல்லையோக்கா, நான் ரெண்டு மூணு சோப்பை வாங்க தான் போறேன். அவ சொல்றதெல்லாம் பார்த்தா வாங்கலாம் தான் தோணுது. நம்ம கிட்ட போய் சொல்லி அவ என்னக்கா பண்ண போறா? ம், அது என்னமோ சரிதான். சரி பாப்போம் இரு, ட்ரையல் ஒண்ணு வாங்கி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்து வாங்குவோம். சரிடி சின்ன பொண்ணு, சரி எனக்கு ஒரு ஒரு சோப்பு கொடு, முத எப்படி இருக்குதுன்னு ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்கிட்டு சோப்பு வாங்கிக்கிறேன்.
ஆஹா, ட்ரையல் பார்க்க போறாங்களா? இதை கண்டுபிடிச்சாங்கன்னா மொத்த கதையும் தெரிஞ்சில போடும். அதுக்கப்புறம் என்ன விடவே மாட்டாளுங்க. இவளுங்கிட்ட ட்ரையல் கொடுக்காத எப்படியாவது வித்து போடணும். என்னக்கா ஏன் மேல நம்பிக்கை இல்லைங்களா? நீங்க ட்ரையல் பார்த்து தான் வாங்குவீங்களோ? ஏக்கோ நீங்க அப்படியே வாங்கி யூஸ் பண்ணுங்க, அப்புறமா பாப்பீங்க இந்த சின்ன பொண்ணு யாருன்னு.
அதெல்லாம் தெரியாது, நாங்க ட்ரையல் பண்ணி தான் வாங்குவோம். இப்போ ஒரு கடைக்கு போறோம், அது எப்படி இருக்குது ஏறாகுதுன்னு நம்ம ஒன்று வாங்கி பார்த்தா தெரியும், இல்ல சொல்றவங்கள வச்சு தெரியும். இதுதானே புதுசு, நாங்க வாங்கி ட்ரையல் பண்ணியே ஆவோம் சொல்லிவிட்டோம்.
ஏக்கோ, நீங்க ட்ரையல் பண்றவங்களுக்குலாம் ஒண்ணுமே ஒர்த் இல்லக்கா. நீங்க தாராளமா வாங்கிட்டு போகலாம். வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, ஒரு ஒரு சோப்பும் ஐம்பது ரூபான்னு தான் வித்துட்டு இருந்தோம். ரெண்டு சோப்பும் ஐம்பது ரூபான்னு தரங்க. நீங்க தாராளமா வாங்கிட்டு போங்க.
ஏக்கோ என்னக்கா நீங்க நம்ம சின்ன பொண்ணு மேல இப்படி சந்தேகப்பட்டுட்டு கிடக்கீங்க? அவ என்ன பொய்யா செஞ்சு எத்தனை வந்து விற்க போறா? அவ உண்மையா தாங்க சொல்றா. வாங்கக்கா, ரெண்டு சோப்பு ஐம்பது ரூபாய்க்குன்னு தரா, தாராளமா நம்ம வாங்கிட்டு போயிடலாம். இல்லடி, நான் என்ன சொல்றேன்னா அவ சரியான பொய் பித்தலாடக்காரடி, அவகிட்ட போய் நம்ம எப்படி நம்பி வாங்குறது? ஏக்கோ அவ எங்க ஏமாத்திட்டு எங்கக்கா போயிட போறா? இந்த ஊர் தானே, நீங்க தாராளமா வாங்குங்க. சரி, உன்னைய நம்பி தாண்டி வாங்குறேன் சொல்லிவிட்டேன்.
இந்தாங்கக்கா, இப்பயாவது என் மேல உங்களுக்கு நம்பிக்கை வந்ததே. ஆஹா, வந்த வேலை முடிஞ்சது. இதுமே நம்ம இங்க இருந்தோம் கண்டுபிடிச்சிருவாளுவ. அவளுங்க திரும்பி பாக்கறதுக்குள்ள நம்ம ஓடி போடுவோம் ஓடி.
என்ன இதுல சோப்பு வாசனையே வரல, என்னமோ சுண்ணாம்பு கட்டியில இருக்கு. என்னக்கா சொல்ற, கொஞ்சம் காட்டு பாப்போம். அட ஆமா, சுண்ணாம்பு கட்டி மாரி இல்ல, சுண்ணாம்பு கட்டியே தாங்க. இவ நம்மள நல்லா ஏமாத்திட்டா. ம், எங்கடி இவள காணா? கோ ஏமாத்திட்டு ஓடிட்டாக்கா, ஓடிட்டா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
இவளை இனி சும்மா விட மாட்டேன்டி, வரண்டி இருடி உனக்கு சின்ன பொண்ணு.
ஹாய் மக்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அடுத்த வீடியோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.